Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
புதுச்சேரியில் தவெக பொதுக்கூட்டம் நடைபெறும் மைதானத்தை அக்கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆய்வு செய்து வருகிறார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அக்பர் அலி கூற நாம் கேட்கலாம். வணக்கம் அக்பர் அலி. ஏற்கனவே ரோட் ஷோக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, பொதுக்கூட்டம் நடத்திக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. தற்போது மைதானத்தை பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. யாரெல்லாம் அவரோட இருக்காங்க, விவரங்கள் என்ன?
வணக்கம். புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழக பொதுக்கூட்டமானது தற்போது உறுதியாகியுள்ளது. கூட்டம் நடைபெறும் துறைமுக மைதானத்தை காவல்துறை அதிகாரிகளுடன் பொதுச் செயலாளர் ஆனந்த் நேரில் பார்வையிட்டு ஆலோசனை நடத்தி வருகிறார். புதுச்சேரியில் கடந்த நாளை 5ஆம் தேதி TamilagaVettriKazhagam சார்பில் அதன் தலைவர் நடிகர் Vijay பங்கேற்கும் ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கடந்த 26ஆம் தேதி புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர். ஆனால் காவல்துறை சார்பில் அனுமதி மறுக்கப்பட்டதால் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் கடந்த 4 முறை சந்தித்து அனுமதி கேட்டதால் காவல்துறை அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ரங்கசாமி ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதன்படி வருகின்ற 9ஆம் தேதி உப்பளம் துறைமுக மைதானத்தில் தவெக பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்டு அக்கட்சியினர் புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு முதுநிலை கண்காணிப்பாளர் கலைவாணனிடம் இன்று காலை கடிதம் அளித்தனர். இதனிடையே தவெகவினர் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கேட்ட உப்பளம் துறைமுக மைதானத்தை டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து அங்கு வந்த தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளுடன் போலீசார் வந்து ஆலோசனை நடத்தினார்கள். தற்பொழுது காவல்துறை அதிகாரிகள் மைதானம் முழுவதும் ஆய்வு செய்து பாதுகாப்பு மற்றும் ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். அதாவது புதுச்சேரியில் தொடர்ந்து நீண்ட இழுபறிக்கு பிறகு பொதுக்கூட்டமானது தற்போது உறுதியாகியுள்ளது. இதன் காரணமாக தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், கட்சியினர் மற்றும் Vijay ரசிகர்கள் தொடர்ந்து மகிழ்ச்சியாக உள்ளனர்.
நன்றி அக்பர் அலி உங்களுடைய கள விவரங்களுக்கு.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.